வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விலாகில் டிமார்ட் ஷாப்பிங் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரோடு பார்த்திங்கன்னா அவினாஷி ரோடுங்க. அதில் வந்து மேம்பால பணியெல்லாம் நிறைவடைஞ்சு நம்ம முதலமைச்சர் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த அன்னைக்கு தான் நாங்கள் கோயம்புத்தூர் போயிட்டு ரிட்டர்ன் வந்தோம். பயங்கரமான டிராஃபிக்குங்க. காலையில் நாங்கள் போகிறப்போ இன்ச் இன்ச்சாக தான் நகர்ந்துட்டு இருந்தது. அந்த சூலூர் குளத்து வழியாக போய் அவினாஷி ரோட்டில் போகலான்னு ட்ரை பண்ணோம். பட் பாதியிலேயே நாங்கள் அந்த டிராஃபிக் ஜாம் பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்துட்டோங்க. வேறு ஒரு வழியாக தான் கோயம்புத்தூருக்குள்ளே என்டர் ஆனோம். அதுக்கப்புறம் ரிட்டன் வரும்போது சரி டிராஃபிக் கிளியர் ஆயிருக்குன்னு வந்தோம். பார்த்தா ஃபுல்லாக வாழை மரம் கட்டி அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த வாழை மரத்தில் வாழைத்தாரோட கட்டியிருப்பாங்கள்ல, அதில் வாழைத்தாவரை தவிர வாழை மரம் எல்லாம் லைனாக இருந்துச்சு. நம்ம இந்த லாங் வீடியோவில் பார்க்க போகிற டிமார்ட் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் சூலூர் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குங்க. அந்த டிமார்ட்டு தான். யூஸ்வலாகவே ஊருக்கு வர்றப்போ இந்த டிமார்ட்டில் தான் ஆல்மோஸ்ட் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு போவோம். ஃபஸ்ட்டெல்லாம் அடிக்கடி போயிட்டுருந்தோம். இப்போ வந்து கோயம்புத்தூர் ட்ராவலே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப தூரமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறோம். அதனாலேயே எப்பாச்சும் கோயம்புத்தூர் சைடு வந்தோம்னா இந்த சூலூரில் இருக்க டிமார்ட்டில் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு தான் போகிறது. இங்கே வந்தாலே ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிடுவோம். அந்த எக்ஸ்பிரி டேட் பொறுத்து வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த டைம் வந்து மக்கானாக்காக தான் வந்திருந்தோம். இப்போ குழந்தைங்களோட ஸ்கூல் ஸ்நாக்ஸில் வந்து அதிகமாக இந்த மக்கானா தான் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ஹெல்த்தி. பாப்கார்னுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னா அது மக்கானா. இது ரெண்டு தான் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. அது வந்து எங்கள் ஊர் சைட்லாம் வாங்கும்போது அந்த பேக்கெட்டில் வாங்கினோம்னா ரேட்டு வந்து பர் கேஜி வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்குது. இங்கே லூஸில் வாங்கும்போது பர் கேஜி வந்து தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்குது. கிட்டத்தட்ட பாதி ரேட்டு குறையுது. அதுக்காகவே சரி ரெண்டு ஃபேமிலியுமே வேணும் மக்கானா வேணும்னு கேட்டிருந்தோம். சரி அதனால் டிமார்ட் போயிட்டு மற்ற கொஞ்சம் இந்த ட்ரை நட்ஸ் எல்லாமே ஆஃபரில் இருக்கும், அதெல்லாமே வாங்கிட்டு மெயினாக இந்த குழந்தைங்களுக்கு தேவையான பொருள் வாங்கலான்னு தான் போனோம். பட் டிமார்ட்குள்ளே என்ட்ரி ஆனோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்னு நம்மளுக்கே தெரியாது. பேசிக்காக எல்லாம் ஒரு பட்ஜெட் வச்சுட்டு போவோம். வெளியே வரும்போது வந்து அது டபுள் ட்ரிபிள் மடங்காக தான் இருக்கும். அது எப்படின்னே தெரியல. ஒரு நாலு பொருள் வாங்கணும்னு நினச்சிட்டு போவோம். ஆனால் எப்படியோ நாலஞ்சு பொருள் எக்ஸ்ட்ரா தான் வாங்கிட்டு வருவோம். அதான் இந்த டிமார்ட்டுக்கு வர்றதே வந்து சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், நிறையா ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அப்படின்னு. பட் மோஸ்ட்லி எல்லா பொருளும் நம்ம யூஸ் பண்ணிடுவோம். இந்த டைம் வேறு தீபாவளி வேறு பக்கத்துலைங்களா, ஃபுல்லாமே இந்த ஸ்வீட் ஸ்நாக்ஸில் தான் நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் எல்லாமே பை ஒன் கெட் ஒனில் தான் இருந்தது. அதை குலோப் ஜாமுன் அந்த டின்னில் இருக்கும், அது எல்லாமே பை ஒன் கெட் ஒன் ஆப்ஷனில் தான் இருந்தது. நாங்களே ரெண்டு மூணு எடுத்துகிட்டு வந்தோம். நம்ம வீட்டில் வந்து குக் பண்ணி இது பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஜிஆர்பி அந்த மாதிரி பிராண்டடில் வந்து அந்த டின் குலோப் ஜாமுன் வாங்கிட்டால் ஜஸ்ட் ஹீட் பண்ணால் போதும் அப்படின்னு. அப்புறம் இந்த டைம் ப்ரௌன் சுகர் எல்லாமே ஆஃபர்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க. Per K G fifty five M R P அப்படின்னா அதெல்லாம் தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. நம்மள நிறையா பேர் இப்போ ஒயிட் சுகர்லேருந்து ப்ரௌன் சுகருக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிருப்போம். இந்த ப்ரௌன் சுகர் வந்து காஃபி டீலையெல்லாம் போட்டு சாப்பிட்டு பழகுனதுக்கப்புறம் ஒயிட் சுகர் போட்டால் நமக்கு என்னமோ அந்த டேஸ்ட் வராத மாதிரி ஃபீல் ஆகுது. எல்லாருமே இப்போ ஆல்மோஸ்ட் ப்ரௌன் சுகருக்கு தான் மாறி இருக்கோம். அதனால் உங்களுக்கு சுகர் வந்து அதிகமாக தேவைப்படுது இந்த சமயத்தில் ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்யறதுக்கு அப்படின்னா நீங்கள் டிமார்ட் சைடு வந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்ல டீலில் இருக்குது.
அதுக்கப்புறம் இந்த அவல், நிலக்கடலை, கொண்டக்கடலை இதெல்லாமே வந்து பர் கேஜிக்கே ஒரு டென் ருபீஸ்லேருந்து கம்மியாக தான் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த ப்ரீமியா பிராண்டு வந்து டிமார்ட் வந்த புதுசில் எல்லாமே யோசிச்சுட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தோம். நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, நமக்கு தெரியாத ஒரு புது பேராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் யூஸ் பண்ணி பழகுனதுக்கப்புறம் அதுக்கு வந்து அப்படியே நாங்கள் பழகிட்டோம். டிமார்ட் வந்தால் இந்த பிராண்டில் வந்து இந்த கடலை மாவு, பருப்பு வகையெல்லாம் இருக்கும். இந்த மைசூர் பருப்புலேயே வந்து ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருந்தாங்க. பச்சை பட்டாணிலேயே வந்து பார்த்திங்கன்னா ப பச்சை கலர், அப்புறம் ஒயிட் கலரில் இருக்குது, அதுவே இன்னும் கொஞ்சம் டார்க்கில் இருக்குது. அந்த மாதிரி இந்த நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு, இந்த பயிர் வகைகள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. ராஜ்மாலேயே வந்து ரெண்டு மூணு கலர் வச்சுருக்காங்க. இன்னொன்று என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, நம்ம மோஸ்ட்லி எந்த லிஸ்ட்டு போட்டுட்டு போனாலும் மளிகை கடையில் ஒன்று ரெண்டு மறந்துட்டு தான் வருவோம். பட் டிமார்ட் பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்ம கண்ணில் பார்த்து தான் வாங்குறோமா, அதனால் தேவையில்லாத பொருட்கள் எக்ஸ்ட்ரா வாங்குவோமோ தவிர அந்த தேவையான பொருட்களை வந்து மறந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா எல்லாமே டைரெக்டாக பார்க்காதனால ஒன்று ஒன்று நமக்கு ஞாபகம் வந்துடுது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கடுகு வீட்டில் தீர்ந்துருக்கும் வாங்கணும்னு நினைப்போம், கூடவே சீரகமும் தீர்ந்துருக்கும், அதை நம்ம மறந்துருப்போம். இங்கே பார்க்கும்போது டக்குன்னு எல்லாமே ஞாபகத்து வந்துடும். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. மோஸ்ட்லி நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், எல்லா ப்ரைஸுமே நான் வந்து வீடியோவில் எடுத்திருக்கேன், கிளியராக தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நூறு கிராம் மக்கானா வந்து ஒன் தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ்னு போட்டிருக்காங்க. அந்த பேக்கடில் அவங்களே பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே டிமார்ட்டில் பேக் பண்ணி வச்சுருக்கிறதே கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் போட்டு வச்சுருப்பாங்க. இதுவே நீங்கள் ஜியோ மார்ட் இல்லை மற்ற கடை லூலு மால் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பேக்டு இதுவே வந்து கொஞ்சம் காஸ்ட் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அப்புறம் இங்கே லூஸ்லேயுமே மாவு வெரைட்டி, அரிசி, பருப்பு இதெல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. சோயா சங்க்ஸ் வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம் லூஸில், அது நல்லாயிருக்கும். பட் பருப்பு இந்த அரிசி மாவெல்லாம் வாங்கும்போது ஒரு டவுட் இருக்கும், கல் இருக்குமோ, நம்ம திருப்பியும் சலிக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் பேக்கில் வாங்கிக்கிறோம். பேக்கில் வாங்கினாலும் சில சமயத்தில் இந்த பாசி பருப்புலாம் அரிச்சு தான் போட்டுக்கணும், அவங்க க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க தான். லூஸில் வந்து ஒரு சில டஸ்டெல்லாம் இருக்கிற மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணோம். இன்னொன்று என்னென்னா, இந்த உப்புமா வெரைட்டி, சேமியா வெரைட்டிஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ஜாஸ்தியாகவே இருக்கும். நைட்டு டின்னருக்கு என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு இது ஒன்று கிடச்சிதுன்னா சீக்கிரம் கிளறிடலாம். இந்த மாதிரி நியூக்ளியர் ஃபேமிலி இருக்கோம், மூணு பேர் இருக்கோம், ரெண்டு பேர் இருக்கோம் அப்படிங்கும்போது இது ஒரு பாக்கெட் போட்டாலே டின்னருக்கு எல்லாத்துக்குமே போதுமான அளவு தான் இருக்கும். அதனால எப்போவுமே இங்கே வந்தோம்னா இந்த சேமியா, அதுக்கப்புறம் ரவை உப்புமாக்கு வந்து ரவை எடுத்துப்போம். முதல்ல இந்த சேமியா செய்கிறதுக்கெல்லாம் ஒரே யோசனையாக இருக்குங்க. அதை வந்து இட்லி சட்டியில் வச்சு அவிக்கணும், அதுக்கப்புறம் எடுத்து தாளிக்கணும், ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்ட்டு. இப்போ கொஞ்ச நாளாக செஞ்சு பழகுனதுக்கப்புறம் அதுவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு சேமியாக்கும் எவ்வளோ டைம் வந்து நம்ம தண்ணியில் ஊற வைக்கணும், எவ்வளோ டைம் ஸ்டீம் பண்ணணுன்ட்டு அந்த பேக்கெட்லேயே கொடுத்துருப்பாங்க. எக்ஸாக்டாக அங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி டைம் ஒரு மொபைலோ ஒரு வாட்சோ வச்சுட்டு டைம் பார்த்து நீங்கள் குக் பண்ணிங்கன்னா உதிரி உதிரியாக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரி, நாங்கள் பேக்கெட்டில் எடுத்தோம் பார்த்தீங்களா மக்கானா. அதுக்கப்புறம் இங்கேயே வந்து அவங்களே வச்சுருக்காங்க, லூஸில் வச்சுருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவே வந்து thousand one sixty eight rupees. நீங்கள் அதில் வந்து ஒன் கேஜி எடுத்தீங்கன்னா டூ ஹ டூ தௌசண்ட்க்கு மேலேயே வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதி காஸ்ட்டு வந்து சேவ் பண்ணலாம். அது காற்று மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒன் கேஜி எடுத்தீங்கனாலே ஒரு அரை மூட்டை சைஸுக்கு வரும் நம்ம நார்மலாக பேக் பண்ணும்போது. அதனால் வந்து ரொம்பவே காஸ்ட் எஃபெக்டிவ். அது வரும் குழந்தைங்களுக்கு வந்து உங்களுக்கு மூணுலேருந்து நாலு மாதம் வரைக்கும் வரும். அதுலேயே செல்ஃப் லைஃபு டேட்லாம் கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க இவ்வளோ நாள் வச்சுருக்கலாம் அப்படின்ட்டு. இந்த பேலீஃபு, பட்டை இதெல்லாம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும். ரொம்ப நாள் ஒரு மூணு மாதம் வரைக்குமே நீங்கள் அதை வந்து சமைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சீரகமெல்லாம் வந்து இப்போது நாங்களே வறுத்து பொடி பண்ணிக்கிறதுங்க. பாப்பாவுக்கு வந்து காரம் இல்லாமல் சமைக்கிறதுனால எல்லா ஸ்பைசஸுமே போட்டு குக் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுப்போம். அதுக்கப்புறம் தான் இந்த வரமிளகாய் தூள், மிளகுடி இதெல்லாமே போடுறதுங்க. அதனால் சீரகம், மல்லி இதெல்லாமே நான் இப்படி வாங்கிக்கிறது. வாங்கிட்டு வறுத்து மிக்சியில் அந்த பிளெண்டரில் போட்டு ஒரு பவுடர் பண்ணிவிட்டு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா அதுவே வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, பொரியலுக்கு இதுக்கெல்லாமே போட்டுக்கிறதுங்க. இந்த டைம் வந்து சப்ஜா சீடும் கருஞ்சீரகமும் வாங்கியிருந்தேன். இதில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக படிச்சிருந்தேன். சரி அதையும் இன்க்ளூட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அதெல்லாமே எடுத்தாச்சுங்க. இந்த சப்ஜா சீடெலாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம் வந்து எயிட்டி ருபீஸ் கிட்ட எம்ஆர்பி, பட் ஃபிஃப்டி செவன் ருபீஸ்க்கு வந்து போட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்தாலும் அதுலேயும் டீல் இருந்துச்சு. பட் டூ ஹண்ட்ரட் வாங்கும்போது நம்மளுக்கு இன்னுமே காஸ்ட் சேவிங்காக இருக்கும். நம்ம எப்போவுமே இந்த இந்த பக்கம் வரமாட்டோம், ரேராக தான் வருவோம், ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா. அதனால் வந்து பல்க் குவான்டிட்டியில் வாங்கி நல்ல ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் போட்டு ஏர்டைட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப நாள் செல்ஃப் லைஃப் வரும். இல்லை உங்களுக்கு அடிக்கடி பூச்சி ப படுற மாதிரி இருக்குதுன்னா இந்த ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர் மோடு இருக்கும் இல்லைங்களா, அதை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பேக்கட் ஐட்டம்ஸ் எல்லாம் உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் நாளைக்கு வரும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நாங்கள் செக்கப்புக்கு கோயம்புத்தூர் ராயல் கேர் தான் வருவோம். அங்கே தான் பாப்பா பிறந்தா எல்லாமே அங்கே தான் பார்த்தோம். ஆன் the வேல வரும்போது சூலூருக்கு வந்தோம்னா இந்த டிமார்ட்டில் தான் ஷாப்பிங் முடிச்சுட்டு போவோம். அதுவும் அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரைஸ் வந்து சுத்தமாக எடுப் எடுக்கக்கூடாது, கார்போஹைட்ரேட்ஸ் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது, நிறையா வந்து பயிர் சாப்பிடுங்க, ப்ரோட்டீன் இன்டேக் எடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பாப்பா வந்து வெயிட்டே போட மாட்டேன்ட்டாங்க, வெயிட்டு வந்து அப்படியே பார்டர் லைன்லேயே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு நான் வந்து ரைஸ் சுத்தமாக கட் பண்ணிவிட்டு இந்த பயிறு வகை இதெல்லாம் தான் சாப்பிடுவேன். அதை பற்றின வீடியோலாம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். அது டீட்டெயிலாகவே நாங்கள் என்ன சாப்பிட்ற சாப்பிட்ட ஒரு நாளைக்கு ஃப்ரூட்ஸு, பயிறு இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்ருப்பேன். அந்த டைமில் வந்து அவ்வளோ பயிர் வகைகள் வந்து ஈஸியாக கிடைக்காது. நம்ம அப்படியே கடைக்கு போனோம்னாலும் பாசி பயிறு, சுண்டல் இந்த மாதிரி தான் வாங்குவோம். அதனாலேயே மந்த்லி ஒன்ஸ் நாங்கள் வந்து செக்கப் வரும்போது இந்த டிமார்ட்டில் வந்து சுண்டல்லையே வந்து ஒரு நாலஞ்சு கலரில் இருக்கும், ராஜ்மா இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுவோம். வீட்டு வேலையும் போயிட்டு இருந்துச்சுங்களா. ஸோ ஃபேமிலியாக ஈவினிங் ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டோம்னா ஹெல்த்தியாக சாப்பிடுவோம், எல்லாருமே வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பவுல் அப்படிங்கும்போது அந்த கால் கிலோ அரை கிலோ பேக்கெட் எடுத்தோம்னா எங்கள் ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுருவேன். அதை குக்கரில் ரெண்டு விசில் விட்டு வடிச்சிட்டு தாளித்து சாப்பிட்டுக்குவோம். அந்த மாதிரி டைமில் வந்து இவ்வளோ பயிர் இருக்கான்னு சொல்லிட்டு இந்த டிமார்ட் வந்து தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுலேயே வந்து ரொட்டீனாக ஒரு பத்து பேக்கெட் மாதிரி எடுத்தோம்னா ஒரு டூ மந்த்ஸ் கிட்ட மாற்றி மாற்றி டெய்லியும் ஒரு நாள் வந்து பச்சை பயிர், ஒரு நாள் சுண்டல், ஒரு நாள் வந்து கருப்பு சுண்டல், அதுக்கு அடுத்த நாள் வந்து ராஜ்மாலேயே ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி இருக்கும். எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருவேன். இந்த மாதிரி ஹெல்த்தியான இதாக போயிட்டு இருந்தது. பாப்பா வெயிட்டுமே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. கையோட என் வெயிட்டும் தான் ப்ரெக்னென்சியில் இன்க்ரீஸ் ஆச்சு. அப்புறம் கடைசியாக டெலிவரி எல்லாம் முடிஞ்சு டாக்டர் கிட்ட தான் நான் கேட்டுட்டு இருந்தேன், நான் ரைஸே சாப்பிடலையே, நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து ப்ரோட்டீனுக்காக இந்த மாதிரி பயிறு, எக்கு, அப்புறம் மற்றபடியான காய்கறி இது மாதிரி தான் எடுத்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது, பயிரே வந்து கொஞ்சம் குவான்டிட்டி வந்து ஒரு குட்டி பவுலில் வந்து எடுத்தாலே அது நமக்கு போதுமான அளவு இருக்குமா. அதிகமாக பயிர் சாப்பிடும்போது அதில் இருக்கிற கார்ப்ஸும் வந்து நம்ம பாடியில் அப்படியே சேர்ந்துரும். அது கொஞ்ச நாளில் வந்து ஃபேட்டாக மாறிடும். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது, நம்ம ரைஸ் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரைஸோட குவான்டிட்டி அளவுக்கே பயிர் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு. அண்ட் யூஸ்வலாகவே ப்ரெக்னன்சியில் வந்து நல்லாவே பசிக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் நடந்தது. எப்போவுமே நம்ம சவுத் இந்தியனில் பார்த்தீங்கன்னா அரிசி தான் மெயினான பார்ட்லேயே இருக்கும். இட்லி, தோசை, பணியாரம், நார்மலான சாதம், டிஃபனு, கிளறுன சாதம் எல்லாத்துக்குமே வந்து அரிசி மட்டும்தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். ஆனால் இதுவே நம்ம ரெண்டு ஜென்ரேஷன் முன்னாடி, அதாவது நம்ம அப்பா அம்மா, நம்ம தாத்தா பாட்டி, அவங்களுக்கு முந்தின ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா அரிசி வந்து இந்த பொங்கல் டைமில், தீபாவளி டைமில் தான் வந்து இட்லி தோசை அதுவே வந்து அவங்களுக்கு பலகாரம் தான். இப்போ நோம்பினாலே மாவாட்டி வச்சுருவாங்களா, எங்கள் ஆத்தாலாம் சொல்லுவாங்க, நோம்பினா இட்லி சுடலையா நீங்கள், தோசை சுடலையா அப்படின்னு. நோம்பினாலே பலகாரம் தான், அந்த இட்லி தோசை தான் பலகாரம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நம்ம ரெகுலராகவே பார்த்திங்கன்னா காலையிலேயே இட்லி தோசை தான் டிஃபனே. இப்போ தான் திருப்பியும் நம்ம அந்த மில்லட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இதயம் நல்லெண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூற்றி எட்டு ரூபாய் எம்ஆர்பி, அதுலேருந்து வந்து த்ரீ எயிட்டி ருபீஸ் ஒன்லின்னு போட்டிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஜிஎஸ்டி எல்லாமே குறைச்சிட்டாங்களாம். சில நம்ம நார்மலான நாட்டு வகை பருப்பு, நாட்டு வகை பருப்பில் ஆட்டுற எண்ணெய்களுக்கெல்லாம் வந்து ஜிஎஸ்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பொறுத்து ரேட்டு வந்து காமனாகவே அவங்க எம்ஆர்பியில் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கணும். ஒரு சில பிராண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, ஒரு சில பிராண்ட் வந்து அந்த நார்மலாக இருக்க ரேட்டு தான் போட்டிருக்காங்க. பொதுவாக எல்லாத்துக்குமே இந்த டிமார்ட்டில் இருக்க பாத்திர கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்குங்க. கிச்சனில் யூஸ் பண்ணுற அந்த glass bowls, containers, ceramic bowl, plate எல்லாமே ரொம்ப அழகாக யூனிக்காகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரேட்டுமே வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சில் இருக்கும். இந்த டைம் நிறையா தீபம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. குத்து விளக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட் ஃபிஃப்டி நைன் ருபீஸ்லேருந்து இருந்துச்சு. ஒன் லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கிற கிளாஸ் கண்டெய்னர்ஸ் எல்லாமே நைன்ட்டி நைன் ருபீஸில் இருந்துச்சுங்க. ஒரு பத்து வாங்கினோம்னா கிளாஸில் வந்து தௌசண்ட் கிட்ட வரும். இது வந்து ரொம்பவே அஃபோர்டபுள் தான். ஆன்லைனில் விடவே இங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இந்த பிளேட்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். ரொம்ப நாளாகவே இந்த கிளாஸில் இருக்க மிக்சிங் பவுல் வாங்கணும்னு பார்த்துட்ருக்கோங்க. இந்த சப்பாத்தி மாவெல்லாம் பிணையிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் பவுலில் போட்டோம்னா நல்லாயிருக்கும்னு. பட் எங்கள் லைஃப் ஸ்டைலுக்கு வந்து அது ஒத்து வருமானு ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஏன்னா குழந்த ஒரு டைம் கைப்பட்டாலும் உடச்சிருவா. நம்ம அவசரமாக அவள் ஏதோ சொல்லிகிட்டு இருக்கும் போது நம்ம குக் பண்ணிகிட்டு இருந்து தெரியாமல் நம்மளே போட்டு உடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்ன்ட்டு அதெல்லாமே வாங்காமல் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் கெப்பாசிட்டி இருக்குங்க. கிளாஸு தான் விசிபிளாகவே கொடுத்துருக்காங்க. ஸ்டீலில் ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் போட்டிருந்தாங்க. நாங்கள் எடுக்கிறோமோ இல்லையோ, குழந்தைங்களுக்கு வந்து இந்த குட்டி குட்டி செராமிக் ஸ்பூன் பவுலெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு விளையாடுற ஆசையாக இருக்கும் போல்.
இந்த பவுல் பாருங்களேன், செராமிக் பவுல் தான். ஆனால் இந்த நம்ம மண் சட்டியெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதில் டிசைன் பண்ண தீமில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஃப்ரெண்டு வந்து காஃபி மக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இந்த சப்ஜா சீட்ஸ், சியா சீட்ஸ் எல்லாம் போட்டு ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க இப்போது. அதனால் ஸ்ட்ரா யூஸ் பண்ணுற மாதிரி நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு பெரிய மக்காக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஜூஸ் குடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்ட்டு. இந்த கப்ஸ் வெரைட்டியுமே அப்படி தாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். குழந்தைங்க லைட்டாக தட்டி விட்டாலே அது அப்போவே சுக்குநூறாக உடஞ்சிரும். இந்த மாதிரியே ரெண்டு மூணு டைம் எங்கள் வீட்டில் உடஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக இந்த வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக கண்டெய்னர்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கான செக்ஷன் போயிட்டோங்க. இந்த டைம் வந்து நம்ம டப்பர்வேரில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது. கலர்ஃபுல்லாக ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் எல்லாமே ரொம்ப ரேட் வந்து அஃபோர்டபுளாக கொடுத்துருந்தாங்க. முக்கால்வாசி எல்லாம் பாதிக்கு பாதி டீல் தான் இருந்தது. ஹண்ட்ரட் ருபீஸ்னால் உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் ஆஃபில் தான் இருந்துச்சு. எங்களுக்குமே ரெண்டு மூணு ஆர்கனைசர்ஸ் வந்து தேவைப்பட்டதுங்க. அப்புறம் பாப்பாக்கு இப்போ சீரகத்தூள், மல்லித்தூள் இந்த மாதிரியெல்லாம் செய்கிறதுனால அந்த மாதிரி பாக்ஸஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்காக ஏர்டைட் கண்டெய்னர்ஸ் வந்து இந்த பிபிஏ ஃப்ரீ பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் இருக்குங்கள, அதில் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதை சூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுலேயே ரெண்டு மூணு வெரைட்டி இருந்ததுங்க. செல்லோ பிராண்ட், மில்டன் பிராண்ட் எல்லாமே இருந்தது. ஒவ்வொரு கண்டெய்னரும் ஒவ்வொரு ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. Sixty nine, forty nine, seventy nine அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுங்க. நாங்கள் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்று எடுத்துக்கிட்டோம். சரி யூஸ் பண்ணி பார்க்கலாம், எது நல்ல குவாலிட்டியாக கம்ஃபர்டபுளாக இருக்கோ நெக்ஸ்ட் டைம் வந்தோம்னா அந்த பிராண்டில் வந்து ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு நாலு பாக்ஸ் தேவைப்பட்டதுங்க. நாலு பாக்ஸுமே நாலு டிஃப்ரெண்ட் பிராண்டில் தான் எடுத்திருந்தோம். நாங்கள் யூஸ் பண்ண வரைக்கும் அதில் வந்து செல்லோ வந்து நாங்கள் எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக நாங்கள் ஃபீல் பண்ணோம். யூஸ் பண்ணும்போது அந்த க்ரிப்பு, அதுக்கப்புறம் அந்த குவாலிட்டி எல்லாமே பார்த்தா செல்லோவில் வந்து நல்லா இருந்துச்சு. இதுலேயே ஒன்றரை லிட்டர் ஒரு லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் போட்டிருந்தாங்க. எப்பவும் போல் பெட்ஷீட், மேட் கலெக்ஷன்ஸ் இது எல்லாத்துலேயுமே நல்ல ஆஃபர் இருந்துச்சுங்க. போன டைம் பெட் ஸ்ப்ரெட்டுமே ரெண்டு சூஸ் பண்ணியிருந்தோம். இன்ன வரைக்குமே குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குங்க. பெட் ஸ்ப்ரெட், பெட்ஷீட்ஸ் எல்லாமே இங்கே குவாலிட்டி நல்லாயிருக்கும். மேட்டு வந்து ரொம்ப நாள் வருங்க. இந்த க்ரிப் மேட்லாம் வாங்கிட்டோம்னா ரொம்ப நாள் வரும். ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ், அதுக்கப்புறம் அந்த பேஸ்கெட்ஸில் வந்து நல்ல டீல் இருந்துச்சுனால ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக அது ரெண்டு மூணு வாங்கிட்டோம். இந்த வீடியோவே ரொம்ப லாங் வீடியோவாக இருக்கனால நாங்கள் டிமார்ட்டில் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணோம்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பிங் ஹால் மாதிரி அடுத்த வீடியோ வந்து போடுறேங்க. இது வந்து த்ரீ பேஸ்கெட் சேர்ந்துமே நைன்ட்டி நைன் ருபீஸ் தான் இருந்தது. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி லூலு மால் ஷாப்பிங் வீடியோ, அதே மாதிரி வெஸ்ட் சைட் ஷாப்பிங் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்கலின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மாயா குட்டி ரொம்ப நாளாகவே அகனுக்கு ஒரு சேர் தேடிட்டு இருந்தாங்க. எங்கள் ஊர் சைட்லாம் அவ்வளோவா கிடைக்காம இருந்துச்சுங்க. ஆன்லைனில் பார்க்கும்போதுமே ரேட் ஜாஸ்தியாக இருந்தது. குழந்தைங்க உட்காந்தாங்கன்னா கீக்குன்னு சவுண்டு போடும்ல, அந்த மாதிரி சேர் தான் அந்த குஷனோட. இங்கே வந்து டிமார்ட்டில் கிடச்சிது. மாயா உடனே ஹாப்பி ஆகிட்டாங்க, அகன்குட்டிக்கு சேர் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ப்ளூ கலர், அதுவும் மிக்கி மவுஸ் போட்டது தான் வேணும்னு அவங்களே சூஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. எப்போவுமே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மாயாக்குட்டி டாய்ஸ் எல்லாம் ஃபுல்லாக எடுத்து விளையாண்டுட்டு அங்கங்கே போட்டு வச்சுருவாங்க. நாங்கள் எடுத்து வைக்க தான் சொல்லுவோம். டக்குன்னு யாராச்சும் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அதை எடுத்து திருப்பியும் அதோட பிளேஸில் ஆர்கனைஸ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குங்க.
நான் வந்து இப்போ வரைக்குமே ஷோகேஸில் தான் வச்சிட்ருக்கேன் அவரோட டாய்ஸ் திங்ஸ் எல்லாமே. அதில் வந்து நாங்கள் வேறு எந்த பொருளுமே வைக்கிறதில்ல, அவங்களுக்குன்னே தனியாக அந்த ஷோகேஸை வந்து ஒதுக்கிட்டோம். இப்போ வந்து இந்த ஆர்கனைசர் பார்த்தோம், வரும்போதெல்லாமே பார்ப்பேன் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா பாதி ரேட்டு தான் போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா பெரிய சைஸாகவும் இருந்தது. அவங்களோட திங்ஸ் எல்லாமே நம்ம இதுக்குள்ளே டம்ப் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு திவான் கடியிலையோ காட்கடியிலையோ தள்ளி விட்டோம்னா அது பாட்டுக்கு இருந்துக்கும், இடத்த வந்து அடைக்காது. வீலோடவும் இருந்துச்சுங்க. அதனால் ரொம்ப பெரிய சைஸாக இருக்கும்போது நம்ம நிறையா பொருள் வச்சுட்டோம்னா தூக்க முடியாது இல்லை, வீலோடு இருக்கனால ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பெரிய ஆர்கனைசர் வந்து ஒன்று வாங்கிட்டோம். என் ஃப்ரெண்ட் ஆல்ரெடி டிமார்ட்டில் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. மளிகை ஜாமானுமே நம்ம வீட்டில் வாங்கிட்டு போனோம்னா டக்குன்னு எடுத்து வைக்க முடியாது. சிலதெல்லாம் வந்து தீர்ந்ததுக்கப்புறம் கொட்டி வச்சிருக்கலான்னு நினைப்போம். அதெல்லாம் கூட நம்ம இந்த பாக்ஸ்குள்ளே போட்டோம்னா கொஞ்சம் சேஃபாகவும் இருக்கும், ஏர்டைட்டாகவும் இருக்கும். ஒரு இடத்துல நம்ம தனியாக செப்பரேட் பண்ணி வச்ச மாதிரியும் இருக்கும். அந்த பெரிய ஸ்டோரேஜ் கண்டெய்னரோட ரேட் பார்த்திங்கன்னா சிக்ஸ் டபுள் நைனுங்க. ஆக்சுவல் எம்ஆர்பி வந்து தௌசண்ட் சம்திங் போட்டிருந்தாங்க. இது வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து சிக்ஸ் டபுள் நைனுக்கு போட்டிருந்தாங்க. நாங்கள் சூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ், அதை விடவே சின்ன சைஸும் இருக்குது, அதை விட பெரிய சைஸும் இருக்குது. அதுக்கு தான் எல்லோருமே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கிட்டோம்னா நிறையா திங்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு. அது வந்து இன்னுமே நம்ம இடத்த அடைக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு மீடியம் சைஸ் போதுன்ட்டு நான் அதை சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாட்டர் பாட்டில், ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் இதெல்லாமே ரேட்டு கம்மி பண்ணி தாங்க போட்டிருந்தாங்க. ரீசெண்ட் டைமில் இந்த ஜிம் பாட்டில், அந்த கலர்ஃபுல்லான பாட்டிலெல்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் விடவே இங்கே ரேட் கம்மியாக தாங்க இருந்தது. அப்படியே குழந்தைங்களுக்கு தேவையான ரெண்டு மூணு வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் கொடுத்துட்றதுக்கான சின்ன சின்ன பாக்ஸஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் போன டைம் வந்ததை விட இந்த டைம் இந்த school bags collection, handbag கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ஜாஸ்தியாக இருந்ததுங்க. ஹேண்ட்பேக்குமே ரொம்ப க்யூட்டாக அழகழகாலாம் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட் எல்லாமே எப்படியோ வந்தேன்னா ஒரு ஹேண்ட்பேக் வாங்காமல் போகிறதில்ல, அந்த மாதிரியே நிறைய சேர்த்தி வச்சுருக்கோம். பட் அதை யூஸ் பண்ணுறோமோ என்னமோ கிடையாது, வாங்கி மட்டும் வச்சுக்கிறது அழகாக இருக்குன்னு. இந்த டைம் தான் இல்லை, நம்ம எது வாங்க வந்தோமோ அது மட்டும் வாங்கலாம், மற்றதெல்லாம் ரேட்டு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது நமக்கு தேவைப்படாத பொருட்கள் இல்லை, அதை விடவே நம்மக்கிட்ட பேக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணிவிட்டு எது எவ்வளோ அழகாக இருந்தாலும் ரேட் கம்மியாக இருந்தாலும் அதை எதுவுமே வாங்கலிங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் மட்டும் என்ன அப்டேட் இருக்குதுன்னு பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். லூலு மால் விடவே இங்கே வந்து ட்ராலி எல்லாமே இன்னும் கம்மி ரேட்டுக்கு போட்டிருந்தாங்க. செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப்லெல்லாம் போட்டிருந்தாங்க. ரெண்டு பீஸ் ட்ராலி எடுத்தோம்னாலே three six double nine, three four double nine மாதிரி போட்டிருந்தாங்க. ரெண்டு ட்ராலி சேர்த்துமே செவன்ட்டி டூ பர்சன்ட் ஆஃப்ல எல்லாம் இருந்துச்சுங்க. செவன்ட்டி எயிட் பர்சன்ட் ஆஃபெல்லாம் இருந்தது. பக்கத்துலேயே குழந்தைங்களுக்கு ரொம்ப க்யூட்டான லஞ்ச் பேக் எல்லாமே இருந்துச்சுங்க. ரொம்ப க்யூட்டாக அழகழகாக இருந்துச்சு. வாங்கலாமான்னு பார்க்கும்போது குழந்தைங்க ஸ்கூலில் அவங்க ஸ்கூல்லேயே லஞ்ச் பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ் எல்லாமே பேர் எழுதி நீட்டாக கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த பிரச்சனை இல்லை. சரி வேணாம், தேவைப்படாதெல்லாம் நம்ம வாங்கக்கூடாதுன்ட்டு அப்படியே அங்கேருந்தும் கிளம்பிட்டோம். கரெக்டாக ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸ்கூல்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருந்துச்சுங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நாளைக்கு வேர்ல்டு கேர்ள் சைல்டு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறோம், இன்டர்நேஷ்னல் கேர்ள் சைல்டு டே. அதனால் வந்து எல்லாம் பிங்க் ட்ரெஸ்ஸில் வர சொல்லிட்டு மாயாக்கும் ஆராத்யாவுக்கும் ஒரு பிங்க் ட்ரெஸ் இருந்துச்சுங்க. பட் தக்ஷாக்கு இல்லைன்னு சொல்லிட்டு பிங்க் ட்ரெஸ் எடுக்கலாமான்னு பார்த்தோம். பார்க்கும்போது சரி மூணு பேர்த்துக்குமே சேமாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டோம். போன டைம் டிமார்ட் வந்திருந்தப்போ ரெண்டு மூணு குர்த்திஸ் வந்து நல்லா இருக்குன்ட்டு எடுத்திருந்தோம். அது வந்து இன்ன வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. குவாலிட்டி காட்டன்னால ரொம்ப சூப்பர் சாஃப்டாக இருக்குது. இந்த டைமும் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தீபாவளி டைம்னோ என்னமோ ரொம்ப ஃபெஸ்டிவ் வியர் மாதிரி தான் நிறையா இருந்துச்சுங்க. அதனாலேயே நாங்கள் ரெண்டு பேருமே ஃபுல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு சூஸ் பண்ணல. இதெல்லாமே பார்த்திங்கன்னா five double nine quality wise நல்லா இருந்துச்சு. நமக்கு வந்து அந்த ஷேடும் அடிக்காது. உள்ளே நல்லா கிளாத்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க, லைனர் கிளாத்ஸ் எல்லாம் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு எஸ் சைஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளாக இருந்துச்சுங்க. அதுக்கு மேலே வந்து சைஸஸ் இல்லை. டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம வந்து டிமார்ட்டில் ஷாப் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து ரொம்ப நிறைய கலர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்களா, எல்லாத்துலேயுமே பிளாக் வந்து நல்லா இருந்தது. இந்த பக்கமே ஃபுல்லாக தனியாக காட்டன் குர்த்திஸ் வந்து வச்சுருந்தாங்க. அந்த செஷனில் தான் நான் போன டைம் ரெண்டு எடுத்திருந்தேன். நல்லா குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பர் சாஃப்டாக இருந்துச்சுங்க. தீபாவளி சீசன்னாலே என்னமோ இந்த டைம் நமக்கு லேடிஸ் செஷனில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அண்ட் எல்லாமே இந்த ஏ லைன் அனார்கலி டைப்பில் தான் இருந்தது குர்த்திஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் அப்படியே குழந்தைங்க செஷனுக்கு போயிட்டோங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே பிங்க் கலரில் மூணு பேர்த்துக்குமே ட்ரெஸ்ஸஸ் கிடச்சிது. மூணு பேருமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. பர்ச்சேஸ் எல்லாமே முடிச்சிட்டுங்க. கீழே வந்து எப்பவும் போல் பாப்கார்ன் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். டிமார்ட்டில் நாங்கள் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணோன்னு அடுத்த ஷாப்பிங் ஹால் வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. அனைவருக்கும் இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.